எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். உங்கள் நிறைவேறாத ஆசையை இந்த இலையில் எழுதி சுருட்டி இது மாதிரி வையுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே நடக்கும், கேட்டதும் கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். சில பேருக்கு தெய்வ நம்பிக்கையே இல்லாமல் இருப்பாங்க. அந்த தெய்வம் நமக்கு என்ன கொடுத்துரும், நம்ம உழைச்சாதான் நம்மளுக்கு காசு அப்படின்னு நினை இருக்கிறவங்க இருக்கிறாங்க. செய்யும் தொழிலே தெய்வம்னு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனாலும் நம்ம பிள்ளைங்களை இறை பக்தியோடு சேர்த்து நம்ம வளர்த்து வந்தோம்னா பிள்ளைங்க தப்பான வழிக்கு எந்த ஒரு எந்த ஒரு செயலும் செய்யறதுக்கு அஞ்சுவாங்க. அந்த நாள்லேயே நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க இல்லைங்களா, சாமி கண்ணை குத்திடும், நம்ம அதை சும்மா சாதம் செஞ்சதை எடுத்து வாயில் போட்டாலே சாப்பிடக்கூடாது, சாம கண் சாமி கண்ணை குத்திடும் நம்மளுக்கு சொல்லி வளர்த்தாங்க. அந்த தெய்வ நம்பிக்கை இல்லாமல் நம்ம பிள்ளைங்களை எக்காரணம் கொண்டும் வளர்க்காதீங்க. அப்படி இருந்துமே இப்போ அந்த கொலை கொள்ளை அது இது என்னென்னமோ நடக்குது. இவ்வளோ தரம் இவ்வளோ தெய்வ நம்பிக்கை, இவ்வளோ தெய்வத்து மேலே இவ்வளோ இது வச்சுருக்கும் போதே அப்போ நம்ம முடிஞ்ச அளவுக்கு தெய்வத்து மேலே நம்பிக்கை வச்சு சொல்லுவாங்க இல்லைங்களா, தட்டனா தான் திறக்கும், அழுத குழந்தை தான் பால் குடிக்கும். கம்முனே ஒரு குழந்தை படுத்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வம் எப்படி அந்த குழந்தைக்கு நம்ம அம்மா நம்மளே தூக்கி பால் கொடுப்போமா? அது வந்து கொடுப்போம். எப்படின்னா பிறந்த குழந்தைக்கு ஒரு பத்து பாஞ்சு நாளைக்கு அதுக்கு தெரியாது, சாப்பிடணும் பால் குடிக்கணும் பசிக்கும்னு தெரியாது, தானாகவே எடுத்து கொடுப்போம். அதே மாதிரி தான் நம்மளுக்கும் ஏதாவது ஒரு நேரத்தில் தெய்வம் மனுஷ ரூபியாம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்மளுக்கு ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை நீங்கள் நின்று பார்த்தவங்களுக்கு தெரியும். நான்லாம் அனுபவிச்சிருக்கேன் அந்த விஷயத்த. எப்படிரா அப்பா எப்படிரா நம்ம வீட்டுக்கு எப்படிரா போக போகிறோம், என்னடா இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கிட்டுமே இங்கே வந்து நிற்கிறோமே அப்படின்னு நினைக்கும் போதே கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு வழிவகுப்பார் அந்த என் அப்பன் நல்லவான்ற மாதிரி ஈசன். ஈசன் மட்டும் கிடையாது, எல்லாருமே தெய்வங்கள் தான், எல்லாம் ஒரே ரூபியாம்னு நினச்சி கூட நம்ம எல்லாரையும் ஒருத்தராகவே வணங்கிட்டு வரலாம். சரி, இது நம்ம நான் வந்து இப்போ நான் நம்ம சொல்லியிருக்கோம் இந்த ஒரு இலையில நீங்கள் எழுதி வைங்க அப்படின்னு. இது வந்து நிறைய பேர் வீட்டு வாசலில் இந்த மரத்தை வச்சா கூட ரொம்ப நல்லது தான், அதெல்லாம் தப்பு கிடையாது. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா கிராமங்களில் எல்லார் வீட்டு வாசப்படியிலையும் ஒரு மரம் இருக்குங்க. அது என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா முருங்கை மரம். கண்டிப்பாக எல்லார் வீட்டு வா சொல்லுவாங்க, முருங்கை முருங்கை மரம் வைத்தவன் வெறுங்கையோடு போவான்னு ஒரு ஒரு பழமொழி உண்டு. அதனால எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க அதுன்னா, முருங்கை மரம் வச்சாக்கா நம்ம வந்து நம்ம நம்மளுக்கு எந்த பொருளும் நம்மளுக்கு சேராது பழகுது, வெறுங்கையாக இருந்துருவோம் போல இருக்குன்னு நினச்சிக்கிறாங்க. அது தப்பு. வெறுங்கையோடு போவான்னா கையில் கோல் ஊந்தாமல் எத்தனை வயசு ஆனாலும் நம்ம ரெண்டு காலால் நடந்து போவான்னு அர்த்தம். முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கைக்காம்பு, அதில் இருக்கிற பூவு, ஒரு ஒரு விஷயமும் நம்மளுக்கு அவ்வளோ நல்லது.
இல்லைங்களா? அதனால் முருங்கை மரம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இடம் இருக்குன்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு மரம் வச்சு வளருங்க. நம்ம நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு சொத்து கொடுத்துட்டு போகிறதோடு இல்லாமல் இந்த மாதிரி மரங்களை நட்டுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம பிள்ளைங்க பின்னாடி வர சந்ததிகர் நல்லாவே இருப்பாங்க. ஒரு மரம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இடம் இருக்குன்னு நிச்சயமாக ஒரு மரம் நட்டுருங்க. உங்களால் முடிஞ்சது அதுன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்தது இந்த இலைகள் சுருட்டி இந்த இடத்துல இந்த மாதிரி வைக்கணும். அது ஒரு சூட்சமம் இருக்குது. இப்போ நிறைவேறாத ஆசைன்னா கடன் கடன் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த கடன் எப்படா வெளியே வரும், இதுலேருந்து வெளியே வரணும், கடன் அடையணும் கடன் அடையணும்னு நம்ம நினச்சிட்ருப்போம். அடுத்தது ஒரு வீடு கட்டியே ஆகணும், இந்த நம்ம சொந்த வீட்டில் போய் உட்காந்தே நம்ம போகிற வாடகை வீடெல்லாம் நம்மளுக்கு கழுத்து நெரிக்கிற மாதிரியே நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்னு அடுத்தது நினைப்போம். அப்புறம் நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு நினைப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கே நம்ம நம்மளுக்கும் சரி இல்லை நம்ம பிள்ளைங்களுக்கும் சரி குழந்தைகள் பிறக்க வேண்டும்னு அந்த நிறைவேறாத ஆசை சில நேரம் ரொம்ப நாள் தள்ளிக்கிட்டு போவோம். அந்த விஷயங்கள் திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கும். முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தாறு வயசு கூட ஆகிடும். இப்போலாம் ஆம்பளை பிள்ளைங்களுக்கு நாற்பது வயசுலாம் ஒரு வயசான்றாங்க. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இப்போது காலம் கடந்து தான் கல்யாணமே நடக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லாமல் காலத்தை பயிர் செய்யின்னுவாங்க இல்லைங்களா? நம்ம வேலையோட கல்யாணம் பண்ணி வச்சுட்டா வேலையோடு அந்த குழந்தை பிறந்து நாற்பது வயசுலேயே நம்ம பிள்ளைங்களுக்கு நாற்பது வயசுல அந்த பிள்ளைங்க ஓரளவுக்கு வளர்ந்துருவாங்க. பதினஞ்சு வயசில் வந்து நின்றுவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த அளவுக்கு சிரமம் தெரியாதுன்றதுக்காக சொல்கிறது உண்டு. இந்த மாதிரி நிறைவேறாத ஆசை இல்லை உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், நான் வந்து ப்ரமோஷனுக்காக எதிர்பார்க்குறேன், இல்லை சொந்த ஊருக்கு நான் போகணும், இந்த ஊர்லேயே நான் தனியாக என் மனைவி குழந்தைங்க தனியாக நாங்கள் லோல் பட்டுக்கிட்டு கிடக்குறோம், இந்த மாதிரி எந்த ஆசையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இதுக்கு இந்த மரம் நம்ம வாசலில் இருக்கிறது கூட நல்லதுன்னு நான் சொல்கிறேன்னா அது என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா பூவரசு மரம். அரச மரம் எப்படி கோவில்களில் அரசும் வேம்பும் வச்சா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு அதீத சக்தி அந்த கோவிலை சுற்றி இருக்கிறதோ அந்த அந்த சக்தி அதீத சக்தி இந்த பூவரசு மரத்துக்கு உண்டு. அந்த பூவரசு இலை வந்து அவ்வளோ நல்லது. என்ன நீங்கள் நினச்சிட்டு அப்போல்லாம் பாருங்களேன், பிள்ளைங்கள்லாம் அதை வச்சுட்டு விளையாடிக்கிட்டு இருப்பாங்க, பூ எடுத்துகிட்டு விளையாடிக்கிட்டு இருப்பாங்க, இலையை வச்சுட்டு விளையாடிருப்பாங்க. என்னென்னா அந்த மரத்தில் கொஞ்சம் கம்பளி பூச்சி வரும், அது வர விடாமல் பார்த்துக்கணும். இந்த முருங்கை மரத்துக்கும் அந்த மகத்துவம் உண்டு, இதுக்கும் உண்டு கம்பளி பூச்சி வர்றது. அது மட்டும் நம்ம கவனித்து அந்த மரத்தை தொடும்பொழுது கவனமாக தொட்டு இந்த இலையை எடுக்கணும். சப்போஸ் உங்கள் வீட்டுக்கிட்ட அந்த மரம் இல்லைனாலும் வேறு எங்கனாவது இருந்தால் கூட ஒரு அஞ்சாறு இலைகளை பறிச்சுட்டு வந்துருங்க. பறிச்சுட்டு வந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த இலையில உங்களுடைய ஆசையை ஒரு இலையில ஃபஸ்ட்டு எழுதுங்க. குழந்தை பிறக்க வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், மாற்றல் கிடைக்க, வீடு வேலை மாற்றல் கிடை, எது எந்த வேண்டுதலாக இருந்தாலும் உங்களுக்கு இருக்கட்டும். உங்களுக்கு வாரா கடன், நீங்கள் ஒரு ஒருத்தவங்கிட்ட பணத்தை கொடுத்துட்டீங்க, அந்த பணம் உங்களுக்கு திரும்ப ரெக்கவரி ஆகவே இல்லை, ரொம்ப கஷ்டம், அந்த பணம் எனக்கு வந்தாதான் எனக்கு கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு பிரச்சனை இருக்குது, அதை அவங்க புரிஞ்சுக்க மாட்றாங்க அப்படின்னும் போது இந்த வாரா கடனை கூட அந்த ஒரே ஒரு இலை, ஒரு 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 கோரிக்கைக்கு ஒரு இலை போதும். ஒரே இலையில எல்லா கோரிக்கையும் எழுதாதீங்க. அந்த பூவரசு இலைக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. அதை எழுதுறதோடு இல்லாமல் அது கூட ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை நம்ம சேர்க்கணும். அதுதான் அதில் ரொம்ப ரொம்ப சூட்சமம்.
நல்ல தகுந்த ஒரு பரிகாரம் பரிகாரமும் கூட. நீங்கள் வந்து நான் சொல்கிறேன்றதுக்காக எழுதாமல் முழு நம்பிக்கையோடு, இப்போ நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இது நான் செஞ்சால் நடக்குமாமான்னு என்கிட்டே கேட்குறாங்க. நான் எப்படி என்ன சொல்ல முடியும்? உங்கள் நம்பிக்கை வச்சு செய்கிறதுல தான் இருக்குது இல்லைங்களா? நம்பிக்கையில் நம்ம ஒரு விஷயம் வந்து டக்குன்னு நடந்துடும், ஒரு விஷயம் கொஞ்சம் காலதாமதமாகும். அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இப்போ நான் சொல்கிறது. ஆனால் காலதாமதம் ஆகாது, நீங்கள் செஞ்ச அடுத்த நிமிஷமே உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். பூவரசிலை எடுத்துகிட்டு வாங்க, நீல கலர் பென்னு எடுத்துக்கோங்க, கருப்பு கலர் பென்னு வேணாம். நீல கலர் பெண்ணால் உங்களுக்கு உங்கள் தேவையை அதில் எழுதிடுங்க. அதை அழகாக சுருட்டிடுங்க. சுருட்டி மஞ்சள் நூல் இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் நூல் தான் இதுக்கு முக்கியம். மஞ்சள் நூலால் கட்டிடுங்க. கட்டிட்டு ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து செம்பு சொம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, பித்தளை சொம்பாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த சொம்பில் இந்த இலையை போட்டுருங்க. சுருட்டி இருக்கோம்ல, அந்த இலையை போட்டுட்டு அதுக்கு நிரம்ப விபூதி. நீங்கள் ஒரு பாக்கெட் விபூதி வாங்கிக்கோங்க. சின்ன சொம்பாக இருந்தால் ரொம்ப நல்லது தான். ஏன்னா இலைன்றது இப்போ நீங்கள் மூணு நாலு கோரிக்கை இருக்குது, மூணு நாலு விஷயம் எழுதணும் அப்படின்னா மூணு நாலு இலை எடுத்துக்கோங்க, அஞ்சு இலை கூட எடுத்துக்கோங்க. உங்கள் கோரிக்கையை ஒரு ஒரு இலையில ஒரு ஒரு கோரிக்கை எழுதிட்டு விபூதியை நிரம்ப கொட்டிட்டு ஒரு மஞ்சள் கலர் துணியால் அதை போட்டு வாயை நல்லா இருக்க கட்டிடுங்க. அந்த இலை தெரியாத அளவுக்கு விபூதி இருந்தால் கூட நல்லது தான், ஒன்றும் தவறு வந்துடாது. நீங்கள் இதை மாதிரி செய்யும் பொழுது அந்த விபூதியை நீங்கள் அந்த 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 ப இதை பிரிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒன்று உங்களுக்கு என்ன நடக்கணும், இந்த நடந்து முடிஞ்சிருச்சுன்னா அப்படியே ஒரு பேப்பரில் போட்டுட்டுமே ஓடுற தண்ணியில் விட்டுறலாம். விபூதியோடு சேர்த்தே விடுங்க. அந்த விபூதிக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் உண்டு. அதுவும் நல்ல ஒரு பசு பசு சாணத்தில் செஞ்ச விபூதியாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கிது, பசு சாணம் விபூதி கிடைக்கிது, நீங்கள் என்ன கேட்டாலும் இப்போ கிடைக்கிது. அந்த மாதிரி நான் சொல்கிற விஷயமும் நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும், எப்படி கேட்டாலும் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயத்தை மட்டும் இது எப்போம்மா செய்யலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ இந்த வீடியோவை அப்போ செய்யலாம். நான் அதுக்கு நாலு கிழமெல்லாம் இல்லை, நாலும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லைன்னு சொல்கிற மாதிரி நாலு கிழமைலாம் இல்லை. அதே மாதிரி ஒரு பதினோரு நாள் இருபத்தொரு நாள் அப்படியே அந்த சொம்பு முடித்து அப்படியே பூஜை அறையிலே இருக்கட்டும், அது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் நல் நீங்கள் நினச்ச விஷயம் நடந்து முடிஞ்சிடும். அந்த பணம் திரும்ப கிடைக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். குழந்தை பாக்கியம், கல்யாணம் பண்ணுறது, எது நீங்கள் கேட்டாலும் சரிதாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பலன் அளித்து நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். வாழ்க வளத்துடன்.